தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
குவைத் நாட்டில் குளிருக்காக அறைக்குள் தீமூட்டி விட்டு உறங்கிய தமிழ்நாட்டை சேர்ந்த இருவர் உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் ஸ்ரீ பாலாஜி வழங்கிட கேட்கலாம். பாலாஜி, என்ன நடந்தது? கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க பாலாஜி.
அதாவது தமிழ்நாட்டைச் சேர்ந்த கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டையைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள், மூன்று பேர் ஜுனைத், யாசின், கவுஸ் பாஷா மற்றும் வட மாநிலத்தைச் சேர்ந்த அல்தாப் உட்பட நான்கு பேர் ஒரு அறையில் குவைத் நாட்டில் ஓப்ரா என்கிற இடத்தில் தங்கி ஓட்டுநராக பணி செய்து வந்துள்ளனர். அதிகமான குளிரின் காரணமாக அவர்கள் நான்கு பேரும் வகத் எனப்படக்கூடிய ஒரு பொருளை கொண்டு அவர்களது அறைக்கு வெளியே தீ மூட்டி குளிர் காய்ந்துள்ளனர். பின்னர் அந்த குளிருக்காக அந்த தீ மூட்டியதை எடுத்துக்கொண்டு அறையிலேயே வைத்துவிட்டு நேற்று இரவு உறங்கச் சென்றுள்ளனர். பின்னர் மறுநாள் காலை இவர்கள் யாரும் வெளியே வராத நிலையில் அக்கம் பக்கத்தினர் அச்சமடைந்து உடனடியாக கதவு கதவை திறந்து பார்த்தபோது இதில் கவுஸ் பாஷா, யாசின், ஜுனைத் உட்பட நான்கு பேரும் மயங்கி விழுந்துள்ளனர். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் அருகில் உள்ள அரசு அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்த நிலையில் அவர்கள் ஓடி வந்து பார்த்தபோது ஜுனைத், யாசின் மற்றும் அல்தாப் மூவரும் அங்கேயே உயிரிழந்து விட்டனர். கவுஸ் பாஷா மட்டும் உயிருக்கு போராடி வந்துள்ளார். உடனடியாக தகவல் அறிந்த மருத்துவமனை நிர்வாகம் ஹெலிகாப்டர் மூலம் அவரை மீட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். தற்போது ஜுனைத் மற்றும் யாசின் இருவரது உடலையும் மங்களம்பேட்டைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.